நான் தான் சொன்னேன்ல, எங்க அக்கா விஜே பாரு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா இதுக்கப்புறம் தான் ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க, வேணா பாருங்கன்னு சொன்னேன். நேற்று நைட்டே அவங்களுக்கான ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. டீலக்ஸ் ரூம்ல இருந்த நம்ம பாரு அக்காவை தூக்கி பிக் பாஸ் ஹவுஸ்க்கு நம்ம சபரி அவர்கள் ஸ்வாப் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்படி போடும்போது சபரி வந்து அவர் மைண்ட்ல என்ன நினைச்சிட்டாருன்னா, ஓகே இதுக்கப்புறம் விஜே பாரு வச்சு நம்ம செஞ்சிட வேண்டியதான், நம்ம தான் டீலக்ஸ் ரூம் இனி வச்சு செஞ்சிட வேண்டியதான்னு சொல்லி முடிவு பண்ணி நேத்தே வச்சு கொஞ்சம் செஞ்சிருப்பாப்ல. நேற்று ஃபுல்லா வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தாப்ல. பாரு அவர்களுமே அந்த இடத்துல வந்து பயந்து பயந்து பண்ண மாதிரி, டே என்ன போட்டு கொடுமைப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வெளியே பாக்குற எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா, அவ்வளவுதான் விஜே பார்வை முடிச்சிட்டாங்க, இனி சபரி வச்சு செய்ய போறான், எஃப்ஜே வச்சு செய்ய போறான்னு சொல்லிட்டு நேற்று எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் நான் நேத்தே சொல்லியிருந்தேன், இல்ல இவங்க மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் தான் விஜே பாரு அவங்களுக்கான ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க, அப்போ கண்டிப்பா திருப்பி நம்ம சபரி வந்து கதற ஆரம்பிப்பாப்ல, அந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு சொன்னேன். நேற்று நைட்டே அவங்களுக்கான சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று எப்படி இருந்தாங்கன்னா, நேற்று ஈவினிங் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு டேய் டேய் சபரி டே எஃப்ஜேன்னு சொல்லி சுத்துனாங்க. ஆனா நேற்று நைட்டு நம்ம Diwagar ஐ கூட்டு உட்கார வச்சு, அண்ணே அங்க என்ன போயிட்டு இருக்கு சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி பண்ண ட்ரை பண்றாங்க, ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கானோ, என்னென்ன பண்ண பண்ணலான் இருக்கானோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Diwagar மண்டையை கழுவ ஆரம்பிச்சாச்சு. அப்ப Diwagar ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கவே மாட்டார். அவர் அங்க நல்லா பேசிட்டு இருப்பாரு. டக்கு நீங்க வந்து விஜே பாரு ஏதாவது கேட்டுட்டு உடனே விஜே பாரு தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இங்கே தான் பேசிட்டு இருப்பாரு. அந்த வகையில் நேற்று பார்வர்கள் கேட்ட உடனே நம்ம Diwagar வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அங்க பார்த்தோன்னா நீ போயிட்டியா, இப்போ அங்கே பேசுறதுக்கு யாருமே இல்லை, அங்கே சபரியும் எஃப்ஜே தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க, எல்லா கண்டனையும் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு இவங்கெல்லாம் வச்சு செய்யணும்னு ஐடியா போட்டிருக்காங்க, முக்கியமாக ஒன்று வச்சு செய்யணும்னு ஐடியா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் ரொம்ப பேசுறான், நான் வந்து டீலக்ஸ் ரூம்ல இருந்து எதுவுமே பண்ணலன்னா பேசுறான், இந்த இந்த ஒரு வாரம் நீ என்ன பண்ணேன்னு என்ன பார்த்து கேட்குறான், நான் என்ன நான் என்ன பாரு, நான் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தேன் பாரு, என்னோட கண்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் பாரு, அவன் எப்படி என்னை பற்றி அப்படி பேசலாம், அவன் ரொம்ப பேசிட்டு இருந்தான் பார்த்துக்கோ, நான் வந்து அதை கேட்கக்கூடாதுன்னு தான் உட்காந்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் நீ எதுவுமே பண்ணல, இந்த வாரம் நான் சொல்றதை பண்ணு, நீ இறங்கி உன் கண்டென்ட்டை செய்யி, விஜே பார்வெல்லாம் கண்டுக்காத, உன்னோட கண்டென்ட்டை மட்டும் கொடுன்னு சொல்லிட்டு பேசுறான். அப்ப பாரு அவன் எவ்வளவு பிளான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் இங்க வந்து கொட்டியாச்சு, எல்லா விஷயத்தையும் கொட்டியாச்சு. ஏன்னா நேற்று உங்களுக்கே தெரியும், நேற்று நைட் நம்ம சபரி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து மொத்த டீலக்ஸ் ரூமே போட்டு மண்டையை கழுவிட்டு இருந்தாங்க. யாரெல்லாம், ரம்யா, சுபிக்ஷா, வினோத், Diwagar, இன்னொருத்தர் உண்டு, அவங்க பேர் என்ன, ஐயோ இன்னொரு இன்னொருத்தன் உண்டுல அந்த டீலக்ஸ் ரூம்ல இல்லையோ, மொத்தம் ஏழு பேர் இருக்காங்கல்ல. ஐயோ இன்னொருத்தவங்க பேர் மறந்து போச்சு நண்பர்களே, தெரிஞ்ச கமெண்ட்ல போட்டு போங்க. மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்கல்ல. ஸோ எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம சபரி அவர்கள் தான் பிளான் போட்டுட்டு இருக்காப்ல. போன வாரம் ஃபுல்லா நீங்க என்ன பண்ணீங்களான்னு தெரியாது, நீங்க வந்து பெருசா கண்டென்ட் கொடுக்கவே இல்லை, நீங்க எல்லாம் சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு தான் இருந்தீங்க. இதுக்கப்புறம் வரப்போற வாரம் நம்ம வச்சு செய்யறோம். எப்படி ஆதிரை அவர்கள் ஆதிரை அவர்கள் உண்டுல, ஸோ வரப்போற வாரம் நம்ம வச்சு செய்யறோம், செய்யாம விடக்கூடாது. ஃபன்னா அட்ரஸ் பண்ணுங்க, எல்லா விஷயத்தையுமே ஃபன்னா இது பண்ணுங்க, ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்டை பண்ணிட்டே இருக்க வைங்க, யாரையுமே இதுக்கப்புறம் இருக்க விடக்கூடாது. நம்ம தூங்குறதை மட்டுமே பவரா யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம கையில நிறைய பவர் இருக்கு, காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு காலையில இருந்து நம்ம அவங்கள வேலை வாங்குவோம்னு சொல்லிட்டு சபரி அவர்கள் பயங்கரமா எல்லாரும் மண்டையை கழுவிட்டு இருந்தாப்ல. ஓகேவா? அப்ப அந்த டைம் பாத்தீங்கன்னா அங்க யாருமே பேச மாட்டேங்காங்க. எப்படி சுபிக்ஷாவாகட்டும் ரம்யாவாகட்டும் ரெண்டு பேருமே வாயே திறக்க மாட்டேங்காங்க. வினோத் கூட பரவாயில்ல, என்னப்பா சொல்ற அப்படி சொல்றியாப்பான்னு சொல்லி லைட் லைட்டா வாய் திறந்தாப்புல. ஆனா ரம்யா அவர்கள்லாம் சுத்தமா வாய் திறக்கல. ஸ்டார்டிங்லாம் சுத்தமா வாய் திறக்கல. சுபிக்ஷாவுமே ஸ்டார்டிங்ல வாய் திறக்கல. ஆனா போக போக சபரி வந்து என்ன பேச ஆரம்பிச்சாருன்னா, நீங்களாம் எதுவுமே பண்ணல, இத்தனை நாட்கள் நீங்க பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு, ஒரு மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி தான் பண்ணீங்களே தவிர நீங்க பண்ணது கண்டென்ட்டே கிடையாது. இதுக்கப்புறம் நாங்க பண்ண போறதா உங்களுக்கு கண்டென்ட், எங்களை பார்த்து நீங்க கத்துக்கோங்க அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. அங்கதான் சுபிக்ஷா அவர்கள் வந்து நாங்க எங்களோட பெஸ்ட் கொடுத்து பண்ணோம், ஆனால் நாங்கள் பண்ண சொல்லும்போது நீங்கள் அந்த வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பண்ண மாட்டீங்க, நாங்கள் வந்து ஏதாவது சொல்லிட்டா உடனே நீங்கள் வந்து ஐயோ இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அதெல்லாம் எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஓவராக நீங்கள் சீன் போட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அங்கே சொல்லும் போது அது எல்லாருமே ஃபன்னாக எடுத்துட்டு பண்ணுறாங்க. இதுதான் மேட்ரு, நாங்கள் சொன்னால் குத்தம், ஆனால் நீங்கள் சொன்னால் குத்தம் கிடையாதுன்னு சொல்லி பண்ணுறாங்க. அதனால இந்த வாரம் நீங்கள் செய்யுங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ நாங்கள் பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கோம்னு மாதிரி சுபிக்ஷா அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் ரம்யா அவர்கள் பேச மாட்டேங்காங்க. ஏன் ப்ரோ இந்த இடத்துல ரம்யா அவர்களை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன்னா, நேற்று ஒரு சண்டை போட்டிருப்பாங்கல்ல, என்ன சண்டை, அந்த ஸ்வாப்பிங் டாஸ்க் வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஸ்வாப்பிங் டாஸ்க் அப்போ ரம்யா அவர்களெல்லாம் கூட்டு பேசல, அவங்களே டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துட்டு இப்போ அந்த மூணு பேர் யாரு, சுபிக்ஷா, விஜய் பாரு, வினோத், இந்த மூணு பேருமே ஆட்டத்துக்கு விளையாட போயிட்டாங்க. எங்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க. கூட்டு கேட்கல, கூட்டு பேசல அப்படிங்கிற டாபிக் தான் வச்சிருப்பாங்க. பட் நேத்து அங்க அவ்வளவு பெரிய குரூப்பா ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. ரம்யா அவர்கள் வாயே திறக்க மாட்டேங்காங்க, சுத்தமா வாய் திறக்கல. ஏன் பக்கத்துல தான் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கான கருத்தையாச்சும் கொடுக்கலாமே. அப்போ நீங்க கருத்து கொடுக்க மாட்டீங்க, ஆனா கூட்டத்தில் உட்காந்துருக்கணும்னு ட்ரை பண்றீங்களா? பட் அதுவும் கிடையாது. ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அதுவுமே கிடையாது. வேற யாராவது கூட்டம் போட்டா கூட்டத்துக்கு நடுவில் பேசுவாங்க. இங்க கூட்டம் போடுறது சபரி. சபரியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அண்ணன்னு சொல்லி பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்கல்ல, அதனால சபரிக்கு ஆப்போசிட்ல பேச மாட்டேங்காங்க, அமைதியா உட்காந்துருக்காங்க. அண்ணன் என்ன சொன்னாலும் ஓகே அப்படின்னு மாதிரி உட்காந்துருக்காங்க. மொத்தத்துல எஃப்ஜேயும் சபரி அவர்களும் அந்த டீலக்ஸ் ரூமை ஒரு மாதிரி கண்ட்ரோல் எடுக்க ட்ரை பண்றாங்க. அதுல கண்ட்ரோல் எடுக்க ட்ரை பண்ணும்போது வினோத் மட்டும் லைட்டா ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரிஞ்சோன்னே சபரி ரொம்ப தெளிவா வினோத்தை மட்டும் கூட்டு, வினோத்தனை உன்னால எல்லார் மைண்டையும் பிரெயின் வாஷ் பண்ண முடியும். இப்போ நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம், நாங்கள் ஏதாவது தப்பா சொன்னா நீ வந்து சொல்லுனே, இல்லை உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை வந்து சொல்லுனே, கண்டிப்பாக உன்னால பேச முடியும்னே. நீ வந்து வெளியவே உன்னோட கானா பாட்டாலேயே எல்லா விஷயத்தையுமே இது பண்ணிடுவேன், எல்லா விஷயத்தையும் சரி பண்ணுவேன், எங்கிட்ட பேசி புரிய வைக்க மாட்டியானே, கண்டிப்பாக உன்னால முடியும்னே, நீ ட்ரை பண்ணேன்னு சொல்லிட்டு கானா வினோத்துக்கு அப்படியே லைட்டாக ஊசி போட்டு விட்டாச்சு. அப்போ வினோத் வந்து ஓகே அப்போ நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன், நாலுல இருந்து நானும் சம்பவம் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்களும் ஒரு மாதிரி குஷி ஆயிட்டாப்ல. மொத்தத்தில் டீலக்ஸ் ரூமை இவங்க கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. இங்க பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, சபரி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்காந்துருந்த Diwagar அவர்கள் தலையாட்டிட்டே இருந்தாப்ல, சரி சொல்லும் சரி சொல்லுன்னு தலையாட்டினாப்ல. ஆனா நைட் ஒரு நைட் அங்க போயிட்டு அவன் என் மண்டையை கழுவ ட்ரை பண்றான், இந்த வாரம் வந்து உன் கூட சேராம என்ன தனியா கண்டென்ட் கொடுக்க சொல்றான், ஸோ அவன் வந்து நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்கான், அவன் சரியில்லை பார்த்துக்கோ, அவன் எல்லார் விஷயத்துக்குள்ள போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா விஜே பாருட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜே பாரு உட்காந்து ஏத்தி விட ஆரம்பிச்சாச்சு. அவன் அப்படிதான், நம்ம விடக்கூடாதுன்னு, அண்ணே உன் இதை மட்டும் விட்டுறாதானே, நீ அந்த வீட்டில் இருக்க, நீ தான் அந்த வீட்டில் எல்லா விஷயத்தையும் பண்ணணும், நான் இங்க இருந்து பண்றேன் நீ அங்க இருந்து பண்ணுனேன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு விஜே பாரு ஒரு ஊசியை போட்டு விடுறாங்க. ஏன்னா அண்ணனை பொறுத்தவரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டார், அது நமக்கே தெரியும். அண்ணன் சும்மா உட்காந்துருப்பாரு, ஆரஞ்சு பழம் கொடுத்தா சாப்பிடுவார், அண்ணாச்சி பழம் கொடுத்தா சாப்பிடுவாரு, பூசணிக்காய் கொடுத்தா சாப்பிடுவார். அண்ணன் அதை மட்டும் தான் பண்ணுவார், அதை தாண்டி வேறு எதுவும் பண்ண மாட்டார். அதை தாண்டி ஒன்று பண்ண போறாருன்னா நல்லா சாப்பிட்டுட்டாருன்னா எல்லா கேமரா முன்னாடியும் போயிட்டு நான் டிப்பு அரக்கன் கிறுக்குன்னு சொல்லிட்டு என்னத்தையாச்சும் சொல்லி கத்திட்டு இருப்பார். மற்றபடி அண்ணன் எதுவும் பண்ண மாட்டாப்ல, நமக்கே தெரியும். அண்ணனை போய் ஏதாச்சும் யாருக்கா டாஸ்க் கொடுத்து ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அண்ணனுக்கு அதெல்லாம் வராது. ஏன்னா அண்ணனுக்கு தெரிஞ்சது ரெண்டே விஷயம் தான். ஒன்று மூஞ்ச வைக்கிறது, இல்லாட்டினா நெஞ்சில குத்திக்கிறது, இல்லாட்டினா ஏதாச்சும் நீங்க நடிக்க சொன்னீங்கன்னா ஆனு ஸ்பீக்கர் செட் மாதிரி கத்துவார். அதை தாண்டி அண்ணனுக்கு வேற எதுவுமே தெரியாது. அந்த வகையில் அண்ணன் யாருக்குமே போயிட்டு அந்த டாஸ்க்கை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால அண்ணன் என்ன பண்ணிட்டாப்லனா விஜே பாரு காலில் வந்து விழுந்தாச்சு. எப்படி விஜே பாரு காலில் வந்து விழுந்தாச்சு. இப்போ விஜே பாரு உட்காந்து கீ கொடுத்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, பயங்கரமாக ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. பயங்கரம்னா பயங்கரம், அவன் அப்படி இவன் இப்படி எல்லாருமே அப்படித்தான் சொல்லிட்டு பயங்கரமாக ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதுல விஜே பாரு நிறைய விஷயங்களை தப்பு தப்பா நம்ம தண்ணி பழம் மண்டையில ஏற்றிட்டு இருக்காங்க. என்னன்னா அவன் எப்பவுமே அப்படித்தான் ஒரு மாதிரி கேம் விளாடுவான், எல்லார் மண்டையில இறங்கி ஒரு மாதிரி கேம் விளாடுவான், ஒரு மாதிரி கிண்டி விடுவான், பார்த்து இருந்துக்கோனே அவன் இதை மட்டும் விட்டுறாதனேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தண்ணி பழம் மண்டையில இறங்கி இது பண்ணியாச்சு. அப்போ தண்ணி பழத்துக்கு நேற்று நைட்டே கொஞ்சம் க மண்டை கலங்கிட்டு மண்டை ஒரு மாதிரி கலகலன்னு கலங்கி நேற்று நைட்டே சபரிட்டு போய் ஒரு பஞ்சாயத்து பண்ணப்பல. அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா அந்த பஞ்சாயத்து ரெண்டே வார்த்தையில ரெண்டு மணி நேரம் போச்சு. இவர் இங்கிருந்து செல்லன் செல்லன்னு சொல்ல, அவர் அங்கிருந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்ல, திருப்பி இவர் இங்கிருந்து இங்கிருந்து நான் சொல்றேன் நான் ஓப்பனா சொல்றேன்னு சொல்ல, இவர் ஒன்று அங்கிருந்து இங்க பாருங்க சிம்பிளா சொல்றேன்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இந்த இந்த வார்த்தைகளை மட்டுமே வச்சு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்றேன். ஸோ மொத்தத்துல விஜே பாரு அவங்களுக்கான ஆட்டத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை இப்போ அவங்க கையில் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நேற்று நைட்டே விக்கல் விக்ரம்கிட்ட போய் பேசியாச்சு. விக்கல் விக்ரம், என்ன எனக்கு உனக்கு வந்து என் மேலே ஏதாவது கோவமா, நான் ஏதாவது சொல்லிட்டேன், நான் ஏதாவது தப்பாக சொன்னேன்னா உனக்கு எல்லாம் ஓகே தானேன்னு சொல்லிட்டு விக்ரம்கிட்ட பேசியாச்சு. விக்ரம் அவர்களும் எனக்கு கோவம்லாம் இதெல்லாம் கிடையாது, அந்த டாஸ்க்ல நீ சொன்ன அந்த வார்த்தைகள் தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அந்த கத்தியை உருவனப்போ சொன்ன வார்த்தைகள் தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, மற்றபடி டாஸ்க்கை தாண்டி உனக்கு எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேசியாச்சு. இந்த பக்கம் வியானாவை கத்தி தீட்டுற மாதிரி தீட்டி வச்சாச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காமு மாமா விஜே பாரு கையில தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தத்தில் இங்க பிக் பாஸ் டீமை விஜே பாரு அவர்கள் தீட்டி கையில வச்சிருக்காங்க. ஸோ எப்போ வேணா பஞ்சாயத்துகள் வெடிக்கலாம் வீட்டுக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு சார் சாரி நான் நைட் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ள எவ்வளவு பஞ்சாயத்துகள் வெடிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா பஞ்சாயத்துகள் வெடிக்கும், கண்டிப்பா வெடிக்கும். ஏன்னா டீலக்ஸ் ரூம் வந்து ஏதாவது வேலையை வாங்க ட்ரை பண்ணுவாங்க, அந்த டைம்ல அந்த வேலையை செய்ய மாட்டேன் இந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு சில பிரச்சனைகளை பண்ணுவாங்க. முக்கியமா வியானா அவர்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா வியானா ஒரு சோம்பேறி அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க கண்டென்ட் கொடுக்க கண்டென்ட் கொடுக்க பேரில் சோம்பேறித்தனத்தை பயங்கரமா காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கண்டிப்பா வியானா அவர்கள் நீங்க கண்டென்ட் கொடுத்தா நாங்க பண்ணணுமா, நீங்க டாஸ்க் கொடுத்தா நான் பண்ணணுமா, நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்தை உண்டு பண்ணுவாங்க. ஸோ வீட்டுக்குள்ள சம்பவங்கள் இருக்க போது முக்கியமா Diwagar உக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அவருக்கு யாராலையும் புரிய வைக்க முடியாது நமக்கு தெரியும். ஏன்னா அவர் அப்படித்தான், அவருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு தான் அவர் பண்றாரு. ஏன்னா அவர் நெகட்டிவை மட்டுமே பேசி நெகட்டிவை மட்டுமே பண்ணி தான் வெளியே ட்ரெண்டே ஆனார். ஓகேவா? ட்ரெண்ட் மீன்ஸ் ஃபுல்லாக அதுவுமே நெகட்டிவ் ட்ரெண்டு தான், எந்த ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டுமே கிடையாது. பட் இருந்தாலுமே அவர் அப்படிதான், ஃபுல் நெகட்டிவ் தான். அதை தான் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்காப்ல. சும்மா சும்மா யாரையா பற்றி குறை பேசணும், அவரை பற்றி யாராவது குறை பேசணும், உடனே நான் படிச்சாலு புடுங்கினாலுன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுவாரு. ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள சம்பவங்கள் இருக்க போகுது. ஆனா இந்த இடத்துல ஒன்று சொல்லணும் ப்ரோ, Diwagar கேட்ட ஒரு சில கேள்வி வந்து உண்மையாவே கரெக்ட். யார்கிட்ட? சபரி கிட்ட. அது என்னென்ன கேள்விகள்ங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு விஜே பாரு என்னென்ன கண்டென்ட் கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் டீலக்ஸ் ரூமை சபரி அவர்கள் கண்ட்ரோல் எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்களா, அதெல்லாம் ஓகேவா இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.